ஆக மொத்தம் பாவம் இல்லாமல் பூமி இல்லை. ஆயிரங்கால அரசாட்சியில் தான் பாவம் இல்லை, பிசாசு கட்டப்படுறான். அப்புறம் ரிலீஸ் ஆனோன்னு மறுபடியும் பாவம் உள்ளே வருது. ஆகையால் காலத்தையோ நீங்கள் கல்லூரியையோ அல்லது வேலை செய்கிற இடத்தையோ பிள்ளைகள் உடைய நட்புகளையோ எல்லாம் நம்ம குறை சொல்ல முடியாது. உங்களிடத்தில் உத்தமம் இருக்கணும். நீ கர்த்தருக்கு பயப்படுற பயம் இருந்துச்சுன்னா பிள்ளைய பட்டயத்தினால நியாயம் தீர்க்க யோசிக்க மாட்டீங்க. பிள்ளை எடுத்த நேரம் செலவு செய்யாமல் இருக்க மாட்டீங்க. அதே சமயத்தில் எங்கள் பிள்ளையை நீங்கள் தனியாக சந்திக்க முடியுமோ அதை தனியாக சந்திக்கிறதுன்னா என்ன? இந்த இடத்துல மாம்சத்தின் படி இல்லை. சாராள் வீட்டில் இருக்காங்க அந்த அம்மா. ஆபிரகாம் மட்டும் கொண்டு போகிறார் பிள்ளைய. எங்கள் பிள்ளைய கொண்டு போகிற காலைல ஏஞ்சி கிளம்புறாங்க. தெரியாமையா இருக்கும். எல்லாத்தையும் நீங்கள் வந்து சரி செய்கிறது தான் தலைமைத்துவம். குடும்பத்துக்குள்ளே இருக்க தலைமைத்துவம் சொல்கிறேன். மனைவியை சரி பண்ணணும், மனைவியை சரி கட்டணும். மனைவி கேட்பாங்க, இப்போ எதுக்கு பணியில் கொண்டு போகிறீங்க, எங்கே கொண்டு போகிறீங்க? நான் சர்வங்க தகன பலி கொண்டு போகிறேன்னு சொல்லியிருப்பாரா, சொன்னாரா, சொல்லலையான்னு தெரியாது நமக்கு. எந்த விதத்துலையுமே உணர்ச்சி வசப்பற்றக்கூடாது. ஒன்று அழுதி தீர்த்துருவாங்க விசுவாசிங்க, அப்படிலாம் குமரி கொதிச்சு வெறிமலையை வெடிச்சிருவாங்க. இந்த இடத்துல உணர்ச்சிகள் எல்லாம் நீங்கள் என்ன செய்யணும்? சிலுவையில் அரைஞ்சி நிதானமாக இருக்கணும். எதுவாகினும் கர்த்தர் சொல்ல சர்வங்க தகன பலி கொடு. ஆண்டவரே முதிர் வயதில் கொடுத்தீர், அதை தவிர வேறு ஏதாவது கேளுங்க நான் தரேன். இந்த மாதிரியெல்லாம் அப்ளிகேஷன்லாம் வைப்பான் நம்மால். அவன் சொல்கிறான், இதோ ஆண்டவரே, இதோ அடியே, சரி நான் போகிறேன். கர்த்தர் சொல்லியிருக்காரு, என் பூமியின் தூளத்தினே என்னை ஆசீர்வதிப்பேன். அது விசுவாசம். முதல்ல பெத்த பிள்ளையை இப்படி பலி கொடுக்க முடியுமா? நமது கொஞ்சம் கூப்பிட்டு திட்டுறதுக்கே பயப்படுவாங்க. திட்டணுன்றது இல்லை, ஒரு கண்டித்து உணர்த்த வேண்டிய காரியங்களுக்கு கண்டித்து உணர்த்துக்கே பயப்படுவாங்க. ஐயோ அது அவங்களுக்கு மனசு வலிக்கும், வீட்டில் சண்டை வரும். அந்தம்மா பிள்ளைய திட்டினா வீட்டம்மா திட்டும். சில சமயத்தில் பெரிய சத்தம் பெருசாகும், பெரிய சர்ச்சையாகும், பெரிய சண்டையாகிடும். இதுக்கெல்லாம் பயந்துட்டு தெரிஞ்சும் தெரியாமல் கண்சாடையாக இருப்பாங்க. சரி ஜெபிக்கலாம் ஜெபிக்கலாம் ஜெபிக்கலாம். சிலதெல்லாம் வந்து நம்ம பட்டியத்தை தூக்கணும், நம்ம பிரயாசம் அதில் இருக்கணுன்றதை சொல்ல வரேன். கணவனும் மனைவி ஒருமித்து வாசம் பண்ணால் அந்தம்மா தனியாக தலை தூக்காது, பிள்ளைங்களுக்கு சப்போர்ட்டாக வந்து அந்த அம்மா நிற்காது. இது கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு மனம் கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் பிள்ளையை ஏதாவது கண்டிக்கிறப்போ அந்த அம்மா வந்து எதிர்ப்பாளராக மாறுவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த பிள்ளைக்கு ஆதரவாளராவது அந்த அம்மா மாறுவாங்க. எல்லாம் ஒன்று தான். ஆக மொத்தம் தனக்குத்தானே விரோதமாக இருக்கிற குடும்பம். நான் சொல்கிறது கணவன் மனைவி ஒரு குழந்தை இல்லை ரெண்டு குழந்தை, அவ்வளோதான். இதையே மேய்க்க முடியலையே, சபையை எப்படி மேய்ப்பீங்க?